25ஆம் ஆண்டை நெருங்கும் வேளையில் இதயக்கனியில் வந்து சிறப்பம்சம் என்னென்னா, இதயக்கனியினுடைய இந்த இதழினுடைய சிறப்பு என்னென்னா, இந்த மாதம் கேள்வியிலே அதை சொல்லியிருக்கேன் நான். அவர் கேள்வி வந்திருக்கு, பத்திரிகையாளராக உங்கள் கடமையை சரியாக செய்யும் விஷயம் எது அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சொக்கலிங்கங்கிறவர் கேட்டிருக்காரு. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த கேள்வி பதில் பகுதியும், அதாவது கேள்விகளின் சங்கமங்கிற தலைப்பு, இந்த கேள்வி பதில் பகுதியும் இதயக்கனியில் இடம்பெறும் தலையங்கமும், இது என்கிட்ட நான் சந்திக்கிற பெரும்பாலானவங்க வந்து இதை சுட்டி காட்டுவாங்க. தலையங்கமும் கேள்வி பதில் தவறாமல் படிச்சிடறோம் அப்படின்ட்டு. திரு சத்யராஜும் அதை தான் சொல்லியிருக்காரு. திரு பொன்வண்ணன் வந்து இந்த கேள்வி பதிலோட பேட்டனே வந்து அவர் கவனிப்பார். ஏதாவது மாற்றம் இருந்தால் அந்த மாற்றத்தை அவர் சொல்லி மறுபடியும் திருத்திருக்கோம் நாங்கள் அதில் அந்த கேள்விகளின் சங்கமம் பகுதியை. சரோஜாதேவி அம்மா அவங்களையும் சந்தித்து பேசிகிட்டு இருக்கும்போது ithayakkani படிக்கிறீங்க, அவங்க ரெகுலராக படிக்கிறாங்க. படிச்சுட்டு சில சமயம் அதை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கும் இந்த புக்கை பொறுத்தவரை பிடிச்ச விஷயம் வந்து கேள்வி பதில். அதில் நிறைய எனக்கு தகவல் இருக்குது, சினிமா பற்றி அரசியலை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இன்ஃபர்மேட்டிவாக நீங்கள் கொடுக்குறாங்க. அதனால் நான் தொடர்ந்து வந்து கேள்வி பதில் படிக்கிறேன்னு சரோஜாதேவியும் பாராட்டியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பாராட்டுகளுக்கு நான் வந்து ஒரு உதாரணங்கள் தான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அது அப்படி இது பண்ணுறாங்க. பெரிய பெரிய பிரபலங்கள் இந்த மாதிரிலாம் வந்து இதுக்கு வந்து தீவிர வாசகர்கள். அப்படி உள்ள அந்த கேள்வி பதில் ஒரு கேள்வி வந்து சுட்டி காட்ட விரும்புகிறேன். இந்த மாத கேள்வி வந்து அதுவும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அந்த கேள்வி வந்திருக்குது. சரஸ்வதிங்கிற கேட்டிருக்காங்க. கவிஞர் பாட்டு எழுத, பின்னணி பாடகர் பாடிட, இசையமைப்பாளரின் இசையில் பாடல் உருவாக தயாரிப்பு செலவு தயாரிப்பாளருடையது. அப்படி இருக்க முழு பயனும் தனக்கே சொந்தமென Ilaiyaraaja கூறுவது எந்த வகையில் நியாயம்? இது வந்து கேள்வி. இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். நியாயமே இல்லை. ஞானி, அதாவது இசைஞானின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஞானிக்கு எதற்கு சொத்து பணம்? தமிழன் சொரணை இழந்து வருவது போல் தமிழ் சினிமா சொரணை இழந்து ரொம்ப நாளாக காலமாகிறது. எம்ஜிஆரோட சினிமாவில் வீரம் மங்கி போய்விட்டது. இது வந்து இந்த இளையராஜனுடைய அணுகுமுறை தவறான அணுகுமுறை. அந்த பாடலுடைய உரிமை வந்து தயாரிப்பாளர் தான் போய் சேரணும். அதுதான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து ராயல்ட்டி வந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஒருத்தர் தான் வந்து அது வந்து எதிராக போய் எதிரான போக்கில் போய் கெடுத்தார். மற்ற இசையமைப்பாளர்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. இவர் ஒருத்தர் தான் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு. அது அவருக்கு என்ன பெருமை, அதில் என்ன அவருக்கு வந்து சந்தோஷம் அடைகிறார், இதில் எவ்வளோ சம்பாரித்து என்ன பண்ணிட முடியும்? இதனுடைய விளைவுகள் வந்து வேறு மாதிரி மாதிரி அவருக்கு பேரை வந்து பேரை கெடுக்குது. அதை வந்து Ilaiyaraaja அவர்கள் உணர வேண்டும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்.